கர்ப்பமாக இருக்க காவேரி தான் கர்ப்பங்கிறத சொன்னாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். இதை தான் நம்ம பல தடவை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து விஜயுமே சொன்னாலுமே வந்து அதெல்லாம் வேண்டாம், அப்படிலாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. வயிற்றுல வந்து காதலையும் கர்ப்பத்தையும் மறைக்க முடியாதுன்னு. ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் காதலிக்கிறங்கிறது யாருக்காவது தெரிய வரதான் போகுது. அதே மாதிரி கர்ப்பமாக இருக்கிறது ரொம்ப ஈஸியாக வயிறு பெருசாகிட்டே இருக்க போகுது. இப்போதைக்கு வந்து வயசு வயிறு பெருசாக பெருசாக காட்டி கூட டபக்குன்னு வந்து இவ்வளோ பார்த்தா தான் டவுட்டாக இருக்குன்னு அந்த பாட்டி ஏற்கனவே பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் கொடைக்கானலுக்கு மொத்தமாக குடும்பமாக கிளம்பி போகிறாங்க. அங்கே இருக்க பிரச்சனையை பார்க்குறதுக்கு. முதல் மூணு மாதத்துக்கு ஏதோ வந்து ட்ராவல்லாம் அவாய்ட் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. இவங்க இங்கேருந்து சென்னையிலேருந்து திண்டுக்கலுக்கு போய் திண்டுக்கல்லேருந்து வந்து திருப்பி மலையேறி கொடைக்கானலுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க காவேரி. பிள்ளையுடைய அப்பா வந்து கூட இருக்கிறது நல்லது அப்படின்னு யோசிச்சா கூட, இல்லை அந்த பாட்டி பாவம், இந்த தாத்தா பாவம், அப்புறமா வெண்ணிலா பாவம் அப்படின்னு யாருக்காச்சும் பாவம் பார்த்து அதையும் வந்து பண்ணுறது இல்லை. இந்த குழந்தை மேலே உனக்கு ஒரு பாசமே இல்லையாமா, என்னமா அம்மா நீ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ காவேரி பண்ணுற வேலையெல்லாம். ஸோ இப்போ இதில் வந்து இப்போ கிளம்பி அவங்க அங்கே நேராக போக, அங்கே போய் வந்து பசுபதி கூட சண்டை பிரச்சனை எங்கே பண்ணுறது எது எதுன்னு இருக்கும்பொழுது அங்கே அந்த அத்தை ஒருத்தங்க இருக்காங்கல்ல, குமரனுடைய அம்மா, அவங்க தான் கண்டுபிடிக்க போகிறாங்கன்னு தோணுது. காவேரி நடக்குதுங்கிறது நடவடிக்கை எல்லாமே பார்த்தா அவ கர்ப்பமாக இருக்க மாதிரி இருக்குன்னு அவங்க அம்மா கிட்ட சொல்ல, அவங்க அம்மா உடனே வந்து அவங்க அம்மா தான் பாட்டி, ஸோ அவங்க எனக்கும் அதே டவுட்டு தான் இருக்குங்கிறத சொல்லி கையும் களவுமாக பிடிச்சி கர்ப்பமாக இருக்காங்கிறது தெரிஞ்சால் கொடைக்கானலில் வச்சு அவன்கிட்ட போய் இப்படி இப்போ ஏமாந்திருக்கேடி, அவங்க வீட்டில் அவங்க கூட சேர்ந்து வாழக்கூடாதுன்ட்டாங்க, அவன் பிள்ளைய வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்க, இதை முன்னாடியே சொல்லியிருந்தோன்னா நாங்கள் அந்த அம்மாட்ட சண்டை போட்டு சேர்த்து வச்சிருப்பேன், வேணாம் வேணவே வேணாங்குவாங்க, அங்கே நான் போக மாட்டேங்குவாங்க. இதே விஷயத்த அந்த பாட்டிகிட்ட சொன்னால் அவங்களே வாமா மருமகளேன்னு கூட்டு போயிடுவாங்க. ஆனால் அதையும் சொல்லலை, சும்மா பேக்குத்தனமாக கதையை வந்து இழுக்கணுங்கிறதுக்காக மட்டுமே தான் வந்து இந்த காவேரியோட கேரக்டரை வடிவமைச்சு நம்மளையும் வந்து திட்ட வச்சுட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் பாரதி கண்ணம்மால கண்ணம்மா வந்து திட்டு வாங்கினாங்க. இப்போ இந்த கதையில இப்படி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதில் அடுத்து ஏதாச்சும் ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக வருமா, வந்து சேர்த்து வைப்பாங்களா, இல்லை விஜயும் கிளம்பி கொடைக்கானலுக்கு வரப்போறாரா, திருப்பி கொடைக்கானல் கதையாக அந்த கதை மாறப்போதாங்கிறத பார்க்கணும். ஸோ நீங்கள் இப்போதைக்கு இந்த கதை போகிற போக்கில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்குது, என்னென்ன விஷயங்கள் நெகட்டிவாக இருக்குங்கிறத சொல்லிட்டு நம்மளுடைய Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மெஜல் அண்ட் நம்மளுடைய இன்னொரு சேனலான Idam Porul நவ்வில் வந்து ஷார்ட்ஸ்லாம் போடுவோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.